அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் மார்ச் 21ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 7ஆம் திருநாள், கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி, சப்தமி திதி, மேஷ ராசியில் மேஷ லக்னம், கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் இருந்தால் சாப்பிட்டவங்க மன நிம்மதியை கண்டிப்பாக கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல முதல் ராசி லக்னமாக ரிஷபத்துக்கு, இரண்டாவது விருச்சிகத்துக்கு, மூன்றாவது மகரத்துக்கு அற்புதமாக இருக்கிறது. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனா பெட்டர் அப்படின்னு சொன்னோம்னா, அது மெயினா சொல்ல வேண்டிய ராசிகள் முதல் மிதுனம், இரண்டாவது துலாம், மூன்றாவது கும்பம். யாரெல்லாம் இன்றைய நாள் நினைத்த காரியங்கள் எல்லாத்தையுமே ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும் அப்படின்னு பார்த்தோம்னா, மெயினா கடகத்துக்கும் மீனத்துக்கும் சூப்பரா இருக்கு, தைரியமா இருக்கலாம். மற்ற ராசிகள்லாம் கொஞ்சம் ஆவரேஜா இருக்கும்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எழுத்து ஓவியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பிழை ஏற்படுறதுக்கு சான்ஸ். ஏதாவது செக் ஏதாவது சைன் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதை பிழை ஆகலாம். வர வேண்டிய இமெயில் ஏதாவது பிரச்சனை கொடுக்கலாம். இல்லை முக்கியமான மெசேஜ் வர வேண்டியது தள்ளி போய் கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு சமாச்சாரம்ல ஒரு ப்ராப்ளம் கொடுக்கக்கூடிய நாளா இருக்க போகுது. கொஞ்சம் அதை மட்டும் பார்த்துக்கிறது நல்லது. பொதுவா எந்த ரிலேஷன்ஷிப்லயுமே இந்த ஒளிவு மறைவு இல்லாம இருக்கிறது தான் நல்லது. அதை நீங்க பார்த்துக்கணும். அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டர் மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள் சொல்லலாம். கலத்திரஸ்தானத்துல இருக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல சந்திரன் என்ற நட்சத்திரம் புதன் குரு பார்வையில் இருக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தையும் பெரிய வெற்றியும் மன உறுதியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். உங்களுக்கு என்ன வேணுமோ அது ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், சின்ன சின்ன இடையூறுகள், அதாவது ஒரே விஷயத்த மறுபடி மறுபடியும் செய்யற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கூட கிரியேட் ஆகலாம். ஆனா இந்த மாதிரி நாட்கள்ல வேலையாட்கள் மூலியமா எதிர்பாராத ஒரு திருப்தி, ஒரு பெரிய லாபம், கொஞ்சம் நல்லா அக்கறையோட செயல்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது. பெரிய பணம், பெரிய வெற்றி, கலைகள்ல பெரிய பெரிய ஆர்வம், கலைகள்ல மிகப்பெரிய வெற்றி, நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடுவது, அமோகமான மாற்றத்தை கொடுப்பதுங்கிற மாதிரி ஒண்ணு ரெண்டுலாம் இல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. நினைத்தது எல்லாமே சக்சஸ் ஆகும். அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட பிள்ளையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரத்துல அபாரமான வெற்றி, மன உறுதி, பிளான் பண்ண காரியங்கள்ல வெற்றியை கொடுக்கிறது. எல்லா விதமான விஷயங்களிலுமே உங்களால, எல்லா விதமான காரியங்களிலுமே உங்களால இந்த விஷயத்தை செய்ய முடியுங்கிற தன்னம்பிக்கை, இல்ல இந்த மாதிரி எல்லாமே இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க பிளான் பண்ணா போதும் அது நடந்துரும். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. மன உறுதியும் மிகப்பெரிய வெற்றியும் கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம்.
Kanni ராசி அது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீர் பிரயாணம், திடீர் சந்தோஷம், திடீரென்று ஒரு நல்ல செய்தி. இந்த மாதிரி மூணுல ஏதாவது ஒண்ணு நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இன்ஃபேக்ட் சில பேருக்கு நிறையாவும் நடக்கும். ஒரு கிளாரிட்டி இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. அது எப்படின்னா ஒரு குழப்ப நிலையில் தான் அந்த கிளாரிட்டி வரும். அதனால அதை மட்டும் பாருங்க. நிறைய பேருக்கு சுப செலவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அமிர்த கடேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலா ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான பேச்சு திறமை, இன்ஃபேக்ட் எந்த விஷயத்தையுமே கன்வின்ஸ் பண்ணக்கூடிய அபிலிட்டி, நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் 10 பேருக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு வெற்றியை கொடுக்கறது, ஒரு ஏற்றத்தை கொடுக்கறது, எல்லா விதத்திலையுமே சந்தோஷத்தை கொடுக்கறது. நம்மனால ஜெயிக்க முடியும், நம்ம செய்ய முடியுங்கிற எண்ணம் வந்து அதிகரிக்கக்கூடிய நாள். மிகப்பெரிய உள்ள பெரிய மாற்றங்களையும் நல்ல சந்தோஷத்தையும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறது. பெரிய பணம், பெரிய வெற்றி, கலைகள்ல பெரிய பெரிய ஆர்வம், கலைகள்ல மிகப்பெரிய வெற்றி, நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடுவது, அமோகமான மாற்றத்தை கொடுப்பதுங்கிற மாதிரி ஒண்ணு ரெண்டுலாம் இல்ல, ரொம்ப நல்லா இருக்கு. நினைத்தது எல்லாமே சக்சஸ் ஆகும். அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுத்தி ஜெயிக்கக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட பிள்ளையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க். தனுசு ராசி தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வரவேண்டிய கம்யூனிகேஷன் கொஞ்சம் தடைப்படலாம். வரவேண்டிய லெட்டர், வரவேண்டிய இந்த மாதிரி தார ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் தடைப்பட்டு வரலாம். ஆனா பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. பொதுவா இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம செய்யக்கூடிய காரியங்களோட, நம்ம பிளான் பண்ற காரியங்களோட, பிளான் பண்ணாத காரியங்கள்லாம் நல்லா நடக்கும். நிரந்தரமா இந்த செலவு போயிட்டே இருக்கே, நம்மளால எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், எந்த மாதிரி நம்ம அதை ஹேண்டில் பண்ண முடியும், இப்படிலாம் வந்து கொஞ்சம் எண்ணங்கள் வரும். ஆனா பொதுவாகவே அதை நீங்க கரெக்டாவே பார்த்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க எப்படி பிளான் பண்றீங்களோ எல்லாமே நல்லபடியாக செயல்படுத்தக்கூடிய அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தையும் மிகுந்த திருப்தியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். நம்ம நினைக்கிறதோட நிறைய விஷயங்கள் அந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட பிள்ளையார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ஸ்தானம் 10ஆம் இடம், அந்த இடத்துல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறது பொதுவாகவே நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள், நிலத்தடியின் சார்ந்த விஷயங்கள், எந்த விஷயமா இருந்தாலும் சூப்பரா செட் ஆகும். நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அது பட்டு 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 நடக்கும். பிரமாதமா இருக்கக்கூடிய நாள். நீங்க எதுவுமே சொல்ல வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு வந்து ஸ்பீடா ஒரு விஷயத்த நடக்கும்னு சொல்ற மாதிரி இருக்கும். அண்ட் தைரியம், நம்பிக்கை, இது எல்லாமே கொடுக்கக்கூடிய நாளா இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்காரு. பொருளாதாரத்துல அபாரமான வெற்றி, எடுத்த காரியங்கள்ல சக்சஸ், தெய்வ அனுகிரகம், அதுவும் முக்கியமா முன்னோர்கள் அனுகிரகத்தோட இன்றைய நாள் ஜெயிக்குதுங்கிறது தான் பெரிய விஷயம். நம்ம நினைக்கிறத விட நம்ம நினைக்காத காரியங்கள்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கறதுங்கிறது பெரிய சந்தோஷத்தை கொடுக்கறது, ஆனந்தத்தை கொடுக்கறது, மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோனு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.